ஹாய் குழந்தைங்களா, இன்னைக்கு என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஜாலியாக விளையாடிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? ஒரு பெரிய காடாம். அந்த காட்டுல ஒரு நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருந்துச்சாம். சிங்கம், புலி, கரடி, மான், ஒட்டகம், முயல் எல்லாம் இருந்துச்சாம். அந்த காட்டுக்கு யார் ராஜாவா? சிங்கம் தான் ராஜாவாம். அது என்ன பண்ணுமா, டெய்லி ஒரு ஒரு மிருகமா கொன்று கொன்று சாப்பிட்டுட்டே இருக்குமா. இதே நடந்துட்டே இருக்கு. ஒரு நாள் என்னாச்சாம், அதுக்கு ரொம்ப வயசாகி போச்சு. வயசான உடனே அதால் ஏஞ்சி நடக்க முடியல. ஒன்றும் எங்கேயும் போய் மிருகங்களை கொன்று சாப்பிட முடியல. அதனால அது என்ன செஞ்சுச்சாம், ஒரு மீட்டிங் போட்டுச்சாம். எல்லா மிருகங்களும் இங்கே வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிச்சாம். சரி, ராஜா இல்லையா காட்டுக்கு, அதனால எல்லா மிருகங்களும் சிங்கத்து வீட்டுக்கு போச்சாம். அப்ப சிங்கம் சொல்லிச்சாம், என்னால முடியலப்பா, அதனால ஏஞ்சி உங்களெல்லாம் நடந்து வந்து கொன்று சாப்பிட முடியல, அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எனக்கு ஒரு ஒரு மிருகமா நீங்களே இங்க வாங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, இன்னைக்கு நான் போறேன், இன்னைக்கு நான் போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க, வந்தீங்கன்னா நான் உங்களை அடிச்சு கொன்று சாப்பிட்டுடுவேன், என்ன செய்றீங்களா அப்படின்னு கேட்டுச்சாம். உடனே காட்டுக்கு ராஜா இல்லையா, சிங்கம் சொல் சொல் சொல்றது இல்லையா, உடனே எல்லாம் கேட்கணும் தானே, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிடுச்சு. ஆனா எல்லாத்துக்கும் ரொம்ப கவலையா போச்சாம். யார் இன்னைக்கு போறது, யார் நாளைக்கு போறது, யார் நாளன்னைக்கு போறது அப்படின்னு சொல்லிட்டு கவலையாயிடுச்சாம். ஃபர்ஸ்ட் நாள் வந்து மான் வந்துதாம், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மான் போனோடனே சிங்கம் பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே எல்லாம் செய்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மானை கொன்னு சாப்பிட்டுச்சாம். ரெண்டாவது நாள் வந்து முயல் போச்சாம். முயல் அது ரா காட் சிங்கம் வந்து முன்னாடியே சொல்லிடுச்சாம், இது மாதிரி குட்டி மிருகமா இருந்துச்சுன்னா எனக்கு மூணு வேணும், முயல் குட்டி தானே, மூணு முயல் வேணும் அப்படின்னு சொல்லிச்சாம். சரின்னு மூணு முயல் வந்து தயார் பண்ணிட்டு மூணு பேரும் போனாங்களாம். அப்போ ஒரு முயல் வந்து ரொம்ப புத்திசாலி முயலாம். அது என்ன செஞ்சுதாம், இதை நம்ம எப்படியாவது தடுக்கணும், சிங்கத்துக்கு வயசாயிடுச்சு, அதனால நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் யோசிப்போம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு, மீதி ரெண்டு முயல் இருக்குல்ல, நீங்க ரெண்டு பேரும் போங்க, பொறுமையா போயிட்டே இருங்க, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிச்சாம். சரின்னு போகும்போது என்ன செஞ்சுச்சான், வழியில ஒரு பாழடைஞ்ச கிணறு இருந்ததாம். அந்த கிணத்து மேல ஏறி எட்டி பார்த்துதாம். பார்க்கும்போது என்னாச்சாம், முயலுடைய உருவம் அந்த தண்ணியில தெரிஞ்சுதாம். தண்ணியில நம்ம எட்டி பார்த்தா தெரியும்ல, அது மாதிரி தெரிஞ்சுதாம். உடனே முயல் டக்குன்னு ஒரு ஐடியா பண்ணிச்சாம். பண்ணிட்டு நேரா சிங்கராஜா வீட்டுக்கு போச்சாம். போகும்போது ரெண்டு முயல் வந்துட்டாங்க, நீ என்ன இவ்வளோ லேட்டு, எதுக்கு லேட்டாக வந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டுதான் சிங்கம். உடனே முயல் சொல்லிச்சான், சிங்கராஜா சிங்கராஜா, நீங்க தானே ராஜா இந்த காட்டுக்கு, நான் வர்ற வழியில உங்களை மாதிரியே ஒரு ராஜாவை பார்த்தேன், சிங்கத்தை பார்த்தேன். அது வந்து சொல்லுது நான் தான் இந்த காட்டுக்கு ராஜான்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே அப்படியா, காட்டு என்னோட கிளம்பு, எங்க இருக்குன்னு பார்ப்போம், நான் அதை கொன்று சாப்பிட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயல் கூட வருதாம். வரும்போது சிங்கத்துக்கு வயசாகி போயிடுச்சு, பொறுமையாக நடந்து வருதாம். அந்த பாழடைஞ்ச கிணத்துக்கிட்ட வந்துடுச்சாம். வந்தவுடனே இதுக்குள்ளே தான் இருக்குது, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுதான் சொல்லிச்சான் முயல். உடனே சிங்கம் என்ன செஞ்சுதான், தட்டு தடுமாறி மேலே ஏறி பார்க்குதான். அப்போ சிங்கத்தோட உருவம் அங்கே தண்ணியில் தெரியும் இல்லையா, தெரிஞ்சுதான். அது என்ன செஞ்சுதான், அது ஒரு முட்டாள். அது என்ன செஞ்சுச்சான், இன்னொரு சிங்கம் தான் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கர்ஜிச்சுதான், உர் உர் அப்படின்னுச்சான். உடனே அங்கே நிழலும் அப்படிதானே செய்யும், நம்ம என்ன செய்கிறோமோ அதே தானே நிழல்லையும் செய்யும். சொன்ன உடனே சிங்கம் என்ன செஞ்சுதான், ஓ உன்னை நான் கொன்னுடுறேன் பாருன்னு டபக்குன்னு கிணத்துக்குள்ள குதிச்சுச்சான். குதிச்ச உடனே என்ன ஆகும், முழுகி செத்து போச்சான் சிங்கம். உடனே என்னாச்சான், முயல் என்ன செஞ்சுதான், ஆஹா நம்ம எல்லாருக்குமே இனிமே விடுதலை, எந்த மிருகமும் சிங்கத்துக்கிட்ட போக வேண்டாம், கொன்று சாப்பிடாது, இனிமே நமக்கு ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எல்லா அனிமல்ஸையும் கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லிச்சான். சொன்ன உடனே எல்லாம் என்ன செஞ்சுதான், முயல் குட்டியை தூக்கி டான்ஸ் ஆடி எல்லாம் இங்கே இந்த ஹோட்டலுக்கு வா, உனக்கு எல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூரி அல்வா எல்லாம் வாங்கி கொடுத்துதான் அந்த முயலுக்கு. ஜாலியாக கொண்டாடிச்சான். எல்லா அனிமல்ஸுக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சாம். அந்த மாதிரி முயல் மாதிரி நம்ம என்ன செய்யணும், புத்திசாலித்தனமாக எல்லாமே யோசிக்கணும், எதையுமே டக்கு டக்குன்னு முடிவு பண்ணக்கூடாது. ஓகே, ஓகேவா குழந்தைங்களா? பை, நாளைக்கு திரும்பி பார்ப்போம்.